ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் சரியாக இரண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது எம்டி லேண்டுங்க. இந்த இடத்திற்கு E B service, borewell, open well எதுவுமே இல்லை. மாநில நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தொலைவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இது நல்ல ஒரு விவசாய நிலங்க. கரிசல் மண் நிலம். பண்ணை வீடு கட்டுவதற்கும் ஆடு மாடு பண்ணை வைப்பதற்கும் ஏற்ற இடம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் காயத்தார் வட்டமில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா சரியாக இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரே பெயரில் இருக்குது. இது நாயக்கர் சமூகத்தினருக்கு உட்பட்ட இடம். பதிவு ஆண்டு பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழு. இந்த இடத்திற்கு கிடைக்கும் ஆவணங்கள் பார்த்திங்கன்னா மரணச் சான்றிதழ் மற்றும் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ், கையளிப்பு பத்திரம், பட்டா மற்றும் பத்திர ஆவணங்கள் இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. அதாவது இந்த இடத்துல இபி சர்வீஸ் இல்லை, போர்வெல் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லைங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய நன்மைகள் பார்த்திங்கன்னா காயத்தார் டு எப்போதும் வென்றான் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் அருகிலுள்ள கிராமத்தில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்குங்க. மேற்கே முகப்பான நிலம். வட தெற்கு திசையில் பதினைந்து அடி தார் சாலை வசதி இருக்குது. சுற்றுப்புறம் பார்த்திங்கன்னா நிலத்தின் உள்ளே எந்த உயர மின்னழுத்த கோடும் இல்லைங்க. ஆறுநூறு மீட்டர் சுற்றளவில் எந்த காற்றாலையும் இல்லைங்க. நிலத்தின் நன்மை பார்த்திங்கன்னா இது தூய கரிசல் மண் நிலம். விவசாயத்திற்கு மிகவும் சிறந்த இடங்க. நிலத்தின் உள்ள மரங்கள் எதுவும் இல்லைங்க. பண்ணை வீடு, ஆடு மாடு பண்ணை வைப்பதற்கும் விவசாய முதலீட்டிற்கும் ஏற்ற இடம். நீங்கள் இந்த இடத்த வாங்கிட்டு மறுபடியும் விற்கணும்னு நினச்சிங்கன்னாலும் நல்ல விலைக்கு போகுங்க. பல மடங்கு விலை உயரும். ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.